நோய்களை விலக்கிறது மட்டும் இல்ல, தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. தரித்திரர்னா யாரு? சிறுமைப்பட்டவர்கள், சுவிசேஷத்தை அறியாதவர்கள், நற்செய்தியை அறியாதவர்கள், நமக்காக தேவன் என்ன வைத்திருக்கிறார் என்று அறியாமல் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், எதற்காக நம்ம பிறந்தோம், எதுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், என்ன நோக்கம் இருக்கிறது என்னுடைய வாழ்க்கையிலன்னு எதுவுமே தெரியாம வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு அவர் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறார். சுவிசேஷம் என்ன? உனக்காக ஒரு இரட்சகர் வருவார், அவர் உன் பாவங்களை நீக்கி சுத்திகரித்து உனக்கு நித்திய ஜீவனை கொடுப்பார் அப்படின்றது தானே சுவிசேஷம். சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்து சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறார். இன்றைக்கு நமக்கு மட்டும் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படல, ஆதியிலிருந்தே இஸ்ரவேல் மக்களுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. ஆனா அவங்க என்ன பண்ணல, அந்த சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. எபிரேயர் 1ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலே பார்த்தோம் இல்லையா, பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும்